அண்ணாச்சி, பதினொன்னுல ராகு இருந்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அண்ணாச்சி?
ஒரு சங்கம், சமுதாயம், ஏதாவது ஒரு தலைமை பொறுப்பு பதினோராம் இடத்துல ராகுக்கு வந்தே தீரும். பெரிய நட்பு, பேராசை, இது இங்க கொஞ்சம் கவனமா இருக்கும். ஜாதகருக்கு மூத்தவங்க, அண்ணன், அக்கா, சித்தப்பா, இப்படி உறவுகள் இருந்தா இவங்களுக்கு வந்து வாகனம், சொத்துக்கள் கண்டிப்பா ஒரு தடவை கட்டாயம் தோல்வியாதி வரும்.
சூரியனோட ராகு இருந்தா எப்படி இருக்கணும்?
பதினோராம் இடத்துல ரெண்டு பாவி இருந்துச்சுன்னா யோக பலன் இருக்கு. ஒரு பொருளாதார முன்னேற்றம், அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், பதவி உயர்வுலாம்.
பதினொன்னுல ராகு இருந்தால் மாந்திரிகத்தின் மீது ஒரு ஆசை வரும்ன்றாங்களே, அது உண்மையா?
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம், ஐயா வணக்கம்.
அண்ணாச்சி, பதினொன்னுல ராகு இருந்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அண்ணாச்சி?
பதினோராம் இடத்து ராகு,
ராகு பதினோராம் இடத்தில் ராகு, லக்கணத்திலிருந்து பதினோராம் இடத்தில் ராகு.
ராகு பதினோராம் இடத்துல ராகு. சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி பதினோராம் இடத்துல ராகு.
ம் ம்
சரியா? இப்ப ராகு பதினொன்னுல இருக்கலாமா?
ஆமா, பத்துல ராகு இருந்தா பணம் பறந்து வரும், பத்துல ஒரு பாவியாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கோம், இருக்கலாமா?
பதினொன்னுல ராகு இருக்கலாமா? ம்
அப்ப பதினொன்னுல ராகு இருந்த உடனே ஐயோ ராகு பதினொன்னுல இருக்கேம்பாங்க, ராகு இருக்கேம்பாங்க, பன்னெண்டுல இருந்தா பன்னெண்டுல இருக்கேம்பாங்க, லக்கணத்துல இருந்தா நாகதோஷம் நான் அப்படிம்பாங்க, ரெண்டுல இருந்தா ஐயோ குடும்ப தோஷம் ரெண்டுல இருக்கேன், மூணுல இருந்து எங்கேயாவது இந்த ராகு எதுன்னு ஒண்ணு வரணும்ல.
லாபஸ்தானத்துல ராகு ராகு வந்துருச்சு இருந்தா நான் தள்ளியா வைக்க முடியும்.
ஆஹ் ராகு எது எங்க இருந்தால் யோகம், எந்த இடத்துல இருந்தா அது நல்லது செய்யும், எதுல கவனமா இருக்கணும்.
ம்
ஒரு விஷயத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்துக்கு நாலு பாயிண்ட் வந்தா அதுவும் சரியாத்தான் இருக்கும். அதே அந்த இடத்துல நல்ல பாயிண்ட் ரெண்டும் இருக்கும். இதுதான் இங்க மெயின்.
ம் ம் நம்ம எப்பயுமே நம்ம பார்வை ஃபுல்லா நல்ல பாயிண்ட்ல மட்டும்தான் இருக்கும்.
இதான் ஆஹ் இருக்கணும், அதுதான் இங்க ரொம்ப முக்கியம்.
ம் ம்
இப்ப பதினோராம் இடத்துல ராகு என்னைய பொறுத்த வரைக்கும் பிரமாதம் நினைச்சு நான் பதினொன்னுல பத்துல பாவி பார்க்குற மாதிரி பதினொன்னுலயும் ஒரு பாவி இருக்கான்னு மெயினா பார்ப்பேன்.
அப்படியா அண்ணாச்சி?
ஆமா அண்ணாச்சி, ராகு, சனி, செவ்வாய் இதெல்லாம் பதினொன்னுலயும் ஒரு பாவி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சனி, கேது. ம்
அப்ப ராகு பதினோராம் இடத்துல இருக்குன்னா நம்மளுடைய பாடத்தின்படி நம்ம கத்துக்கிட்டதின்படி அது என்ன செய்யும், ஒன்பதாம் இடத்தையும் லக்கண பாவத்தையும் அது தொடர்பு கொள்ளும்.
ம் நம்ம வந்து ராகு பார்வை எடுத்துப்போம் அதை.
ஆமா, நம்ம பாடம் நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க.
ம் ம் ம்
மூணு பதினொன்னு ஏழை எடுக்கிறது இல்லை, ஏன்னு கேட்டா ஏழுல கேது இருப்பார்ல, அதே லீல இருப்பாரு.
அதே டிகிரியில் இருக்கு.
அதனால நம்ம மூணு பதினொன்னு எடுத்துக்கிறது. சரியா?
மூணு பன்னெண்டு ரிவர்ஸ்ல இல்லையா அண்ணாச்சி? ம் ஓ ஓ ஓ
ரிவர்ஸ்ல எப்படினாலும் அந்த வீடு தான் டச் பண்ணும். ரிவர்ஸ் தான் கணக்கு, ஆனா டச் பண்றது அதுதான் பண்ணும். அப்ப ஒரு ஜாதகத்துல பதினோராம் இடத்துல ராகுன்னா அதுல நம்ம என்ன கவனமா இருக்கணும்?
அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, எச்சரிக்கைன்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் அதுல லாபம்னு ஒன்று இருக்கு.
ம். ஆ. ம். முதல்ல எச்சரிக்கை சொல்லிடுவோம் அண்ணாச்சி.
எச்சரிக்கை சொல்லிடணும்.
ம்.
இந்த பதினோராம் இடத்து ராகு நல்லா பாருங்க, இது லாபஸ்தானம். பொருளாதாரத்துல ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு நான் சொல்லியிருக்கேன் பொருளாதாரத்துல.
ஆமா.
அப்ப பாருங்க, இங்க பெரிய பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் ராகு இருக்காரு. பேராசை மட்டும் இங்க இருக்கக்கூடாது.
ம். ம்.
பெரிய நட்பு, பேராசை, இது இங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது சொல்ல புரியுதா? ஆனா அங்கதான் இழுக்கும்.
புரியுது.
ஆகாத நட்பு கூடாது, அதுல கவனமா இருக்கணும். நம்ம சொல்ல வேண்டியது கடமை. கேட்டாங்கய்யா, இருக்கணும். தலையில காயம்படாம பார்த்துக்கணும்.
ம். ஏன் என்னாச்சு இந்த பதினொன்றாவது தலையில காயப்படாம?
லக்கணத்துக்கு தொடர்பு கொள்ளும் பொழுது தலையில காயம்படாம பார்த்துக்கணும்.
ஓ! ம்.
தலையில முட்டிட்டேன், அதை கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே நேரத்துல அது ஒன்பதாம் இடத்துக்கு தொடர்பு கொள்வது பார்த்தீங்கன்னா, தந்தையை பிரிஞ்சிருக்கிறது, தந்தைக்கு சில பாதிப்புகள், ஹெல்த் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சில பாதிப்புகள் இருக்கும். இவ்வளவுதான் இந்த பதினோராம் இடத்துல.
எச்சரிக்கையா இருக்க வேண்டியது.
அவ்வளவுதான். நல்லா பார்த்துக்கணும். பேராசை இருக்கக்கூடாது. பெரிய நட்புகள் இருக்கு, நம்மளை விட பெரிய நட்பு பழகுங்க, கவனமா இருங்க. பல பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏமாற்றம்னு வரும்போது இங்க ராகு வந்துகிட்டு இருப்பாரு.
பதினொன்றுல ராகு.
ஆ இந்த ராகுவோடைய டச் வந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அப்ப நான் பாரு கொஞ்சம் அசந்துட்டேன், இதாயிட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இங்க வரும். இதுதான் இந்த இடத்துல மைனஸ். நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல ப்ளஸ் வந்து கணக்கிட கணக்கிட முடியாத அளவுக்கு இருக்கு. படிக்கிற காலத்துல பதினொன்னுல ராகு வருதுன்னு வைங்க,
நீங்க கோச்சாரத்துல சொல்றீங்களா?
பெருத்து
ஆ, பெர்த்தில் வந்து படிக்கிற காலத்துல பதினொன்று ராகு இருக்கு.
ராகு தசை வருது.
இல்லை இப்படி வச்சுக்கலாம், பதினொன்றுல ராகு இருக்கப்ப படிக்கிற பசங்க எப்படி இருப்பாங்க?
ஆ பதினொன்னு ராகு இருந்து அதனுடைய தசை இருக்கணும்.
ம். ஆ சார்,
பதினொன்னுல ராகு படிக்கிற காலத்துல ராகு வந்துருச்சு, ராகு தசை வந்துருச்சு. பாருங்க, இங்க நீங்க நல்லா கவனமா கேட்டுக்கணும். வேற பாவக்கோள் தொடர்பு இருந்தா மட்டும் தான் கவனம். பெரும்பாலான பேருக்கு பாருங்க, மருத்துவம் படித்தேன், வெளியூர் போய் படித்தேன், உயர்கல்வி படித்தேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த பதினொன்னுல ராகு இருக்கிறத நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படித்தான் இருப்பாங்க இல்லையா நச்சி?
ரொம்ப நிறைய நிறைய இருக்கும். படிக்கிற காலத்துல ராகு வந்துருச்சே படிப்பை கெடுத்துருமே நினைக்காதீங்க. அங்க சனியோடைய பார்வை செவ்வாயோடைய பார்வை வரும்பொழுது கொஞ்சம் கவனமா இருன்னு ஒரு அட்வைஸ் பண்ணணும்.
டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
ஆமா, ஆனா ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அவங்களுக்கு மேன்மையை எப்படியும் மல்லுக்கிட்டு மேன்மையை கொடுத்துரும்.
ம்.
எப்படி மேன்மையை கொடுத்துரும்.
மல்லு கட்டியாவது மேன்மை. ம்.
உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று.
ம்.
மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயம், அதுல இதுவும் ஒன்று, கடைசி உபஜயம்.
ம்.
கரெக்டா? இப்போ ஒன்பதாம் இடத்தை பார்க்க, ஒன்பதாம் இடம் நீண்ட தூரம். நான் வெளியூர்ல போய் படிக்கிறேன், தந்தையை பிரிஞ்சு வெளியூருக்கு போறேன், போங்க. படிச்சு முடிச்சு வேலை செய்யக்கூடிய நேரத்துல வந்தாலும் வெளியூர் போனாம போகலாம். அரசு முயற்சிக்கு வெற்றி தரும்.
ஓ, அரசு வேலை வாய்ப்பு தகுந்த எக்ஸாம்லாம் எழுதலாம்.
ம் அரசு முயற்சி பண்ணணும்னா இந்த ஒன்பதா பாக்கு முயற்சி பண்ணு. அரசியல்ல போகும்போது பதினோராம் இடத்து ராகு, இப்ப அரசியல்ல இருக்கேன் முயற்சி பண்ணு. ஒரு கூட்டம், ஒரு இயக்கம், ஒரு சங்கம், சமுதாயம், ஏதாவது ஒரு தலைமை பொறுப்பு பதினோராம் இடத்து ராகுக்கு வந்தே தீரும்.
ம். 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 ம்.
இப்ப அன்னைக்கு ஒரு jathagam பார்த்தேன், ஒரு பெண் jathagam த்துல இருந்துச்சு, மகளிர் அன்னைக்கு அது தலைவருங்க, ஒரு பொறுப்பு வந்துருச்சா?
ம்.
இந்த லோன்லாம் கொடுப்பாங்கல்ல அண்ணாச்சி, அதுல இருக்கவங்க கூட இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும்.
இப்படி ஆஹ் வந்துடும். பதினோராம் இடத்துல ராகு ஒன்பதாம் இடத்தை பார்த்து பூஸ்ட் பண்ணி விட்டுரும். இது பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம jathagam பார்க்குற அனுபவத்துல நான் சொல்றேன். இது மூத்தவங்க, ஜாதகருக்கு மூத்தவங்க, அண்ணன், அக்கா, சித்தப்பா, இப்படி உறவுகள் இருந்தால் அவங்களுக்கு சில பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது அதுல உண்மைதான்.
ம். என்ன மாதிரி பாதிப்பு இருக்கும் அண்ணாச்சி?
ஹெல்த் ரீதியாக பாதிச்சது, இவங்க உறவை பாதிச்சது, கஷ்டப்பட்டாங்க, இடையில ரொம்ப சிரமப்பட்டாங்களா, ஆமாம்பாங்க. அவங்க இடம் மாதிரி இருக்காங்களா, ஆமாம்பாங்க. இவ்வளவுதான். பதினோராம் இடம் மூட்டு முழங்கால், அதுல பெயின் இருக்கா, தலையில எதுவும் பிரச்சனை இருக்கா, இப்படி வந்து ஒரு எச்சரிக்கையை அவங்கள படுத்தலாம். ஆனா யோக பலன்ல பாருங்க, பப்ளிக்ல நல்ல மதிப்பு மரியாதை, ஒன்றுக்கு மேற்ப மேற்பட்ட மொழிகள், லாங்குவேஜ் மூணு நாலுன்னு பேச வைக்கிறது, பெரிய பெரிய நட்புகளை கொடுக்கறது, தலைமை பொறுப்பை கொடுக்கறது, அரசியல் அரசாங்கத்தில் ஈடுபட்டு ஜெயிக்க வைக்கிறது, இது பதினோராம் இடத்துல இருக்கும்.
ம்.
இப்ப படிச்சு முடிச்சு வேலை செய்யற போது வந்துச்சுன்னா பாருங்க, பெரிய நிறுவனத்துல வேலை செஞ்சேன்,
கேம்பஸ் இன்டர்வியூல பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும்.
நான் பெரிய நிறுவனத்துல வேலை செஞ்சேன் அப்படிம்பாரு. இப்ப ஒரு ஆள் சொல்லுவார், பதினொன்னுல ராகு எனக்கு சாப்பே சரியில்லைம்பாரு. ஏதாவது பாவக்கோள் தொடர்பு இருக்கும். ஆனா விடவே செய்யாது. ஆரம்பத்துல வேணா சிரமப்படுத்தும், திசை முடியும் போது நல்ல உத்தியோகத்தை கொடுக்காம போகாது. இந்த ராகு மட்டும் பார்த்தீங்கன்னா திசை எப்போ வந்தாலும் பொதுவாக ஹெல்த்தை பார்த்துக்கணும்.
ம்.
உடம்பு பெயின் இருக்குது, ஸ்கின் ப்ராப்ளம், ஏதாவது சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் இந்த ராகு எப்போ வரும்போதும். ஆனால் பதினோராம் இடத்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நல்ல பலன்கிறது அதிகமாகவே இருக்கும்.
ம். ம். ம்.
இது மட்டும் வாழ்க்கையில பிற்பகுதியில் வருதுன்னு வைங்க, ஒரு அஞ்சு தசை அஞ்சாவது தசையாக வருது, ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே வரும்போதெல்லாம் ரொம்ப போஸ்ட் பண்ணி
ம். ம். ம்.
எங்கில வரும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ம்.
இது ஒரு ஆடம்பர கிரகம், பிரமாண்ட கிரகம். இவங்களுக்கு வந்து வாகனம், சொத்துக்கள் கண்டிப்பா இருக்கும். பதினொன்னுல ராகு இருக்கும் பாருங்க, நிறைய நல்ல வாகனங்கள் வச்சிருப்பாங்க, சொத்து பத்துக்கள் இருக்கும். ஒரு நபருக்கு சார் நல்லா பார்த்துக்கோங்க, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த பதினோராம் இடத்து ராகு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல வீடு வண்டி வாகனம் நல்லா உயர்ந்திருக்காரு. அவர் jathagam பார்க்கும் போதெல்லாம் பதினோராம் இடத்து ராகு உங்களுக்கு நன்மை அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு நம்பிக்கையே இல்லை.
ம்.
என்னையா எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னா ஐம்பத்தஞ்சுக்கு மேல அது கொடுத்துருச்சு.
ம். நான் கூட ஒரு நிகழ்வு கேள்விப்பட்டேன். ஒரு எம்எல்ஏ கதை. ஒரு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் சைக்கிள் கடை தான் வச்சிருந்தாங்க, சாதாரண சைக்கிள் கடை.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த எலெக்ஷன் வந்தப்போ அவருக்கு சீட்டு கிடைச்சி எம்எல்ஏ ஆகி இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான லெவலில் இருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, ஒரு பெரிய உச்சத்தை கொடுத்துருவாங்க.
ஐம்பத்தெட்டு முதல் நாள் வரைக்கும் சைக்கிளில் போயிருக்காரு அவர்.
ம் இப்ப இங்க ஏழாம் இடத்தை பார்க்கணும். இங்க ஏழாம் இடத்தோட தன்மையை வச்சு இருதார யோகம். அதனாலதான் சொல்றேன், இங்க வந்து நட்புன்னு வரும்போது ஆண் நட்பான்னு பெண் நட்பான்னு தான் கவனமா இருக்கணும்.
ம்.
அப்ப இங்க ஏழாம் இடம் இந்த ஜாதகத்துல பாதிப்பாயிருச்சு அப்படின்னா இருதார யோகம், திருமணத்துல பிரச்சனை வந்துடும், கவனமா இருக்கணும், அதை பார்த்துக்கணும்.
ம். ம். ம்.
நான் சொல்லி புரியுதா? ஏழாம் இடம் வலுத்துருச்சு, பதினொன்னுல ராகு இருக்கு, பப்ளிக்ல நீ பெரிய ஆள் தான், ஒரு தலைமை பொறுப்பு உண்டு,
ம். ம்.
இதை மாறவே செய்யாது.
ம். ம். ம்.
ம்.
பதினொன்னுல இந்த ராகு சனி எல்லாம் இருந்துச்சுன்னா சூப்பர்ன்றுவேன். சார் ரொம்ப சிரமப்படுறேன், வருவேன், நூறு சதவீதம் ஜெயிப்பேன், போ உனக்கு யோகம் இருக்குங்கய்யா, போயிட்டு வாங்கய்யா,
ம். தெம்பா போங்க,
தெம்பா போங்க, நிச்சயமா ஜெயிப்பீங்க. கரெக்டா? இவங்க வந்து இந்த வேற மதம் சார்ந்த கோயில் போறது, அதிகமா பயணம் பண்றது, ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு படிக்கிறது, ரெண்டு துறைகள். என்ன துறைகள்?
ரெண்டு துறைகள்.
ரெண்டு துறைகள். முதல்ல ஒரு டிபார்ட்மெண்ட், ரெண்டாவது ஒரு ரெண்டு துறைகள்ல இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வரும்.
ம்.
பதினொன்று ரூபாய்க்கு வரும் சார்.
ம்.
என்ன தங்கப்பாண்டியன் பூரா அப்படியே பிளஸ்ஸாவே சொல்றாருன்னா அந்த மைனஸ் நான் சொல்லிட்டேன், அது அவ்வளவுதான்.
ஆமா சொல்லிட்டீங்களா ஆல்ரெடி. ம்.
அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
கேட்டாங்க என்ன சொல்றது?
நிச்சயமான.
ஆஹ் இங்க எதுல எச்சரிக்கைங்கிறது எச்சரிக்கை, அவ்வளவுதான். எச்சரிக்கைன்னு நம்ம சொன்னாலும் அதுல அவங்க சில சிரமங்களை சந்திக்கணுங்கிற விதி இருந்தா நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது.
ம்.
இப்ப இவங்க பெண் தெய்வ வழிபாடு இவங்களுக்கு ஆதாயம்.
ம்.
காளி, துர்க்கை, புரியுதா? ஒன்பதாம் இடத்தை ராகு பார்க்க, ராகு காலம்ல இவங்க பார்க்க வேண்டியதில்லை,
ம். ராகு காலம் உங்களுக்கு யோகமானாச்சு.
யோகமாயிரும்.
ம்.
எப்படி?
யோகமாயிரும்.
ஆமா, மீடியா துறை நல்லா இருக்கும்.
ம்.
ஸ்கேன், எக்ஸ்ரே, மீடியா துறை அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
நிழல் படங்கள் இருக்கிறது.
ஆ ராகு பார்க்கல, லக்கணத்தை ராகு இருந்தாலும் பார்த்தாலும் அவங்க பேர்ல டாக்குமெண்ட் இருக்கும்.
ஆ. ம்.
ராகும் பேப்பர் ஒர்க்க சொல்லும், மடியுது இல்லை, பேப்பரும் மடியும்.
ம்.
எதெல்லாம் மடியுது? சவுளி மடிக்கிறீங்களா?
ஆமா.
ராகுன்னா மடியுறது, ராகுனா மடியுறது.
மடி.
அப்ப மடியிறதெல்லாம் எது? ஜவுளியை மடிக்கிறோம், பேப்பரை மடிக்கிறோம், இதெல்லாம் இருக்கலாம். பாம்பு படம் எடுக்குதுங்கிறோம். அப்போ ஸ்கேன் சென்டர், எக்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு லாபமாக இருக்கும்.
ம்.
ஃபிலிம் கலைத்துறையில் இது எல்லாமே உங்களுக்கு வந்து லாபம் லாபமாக இருக்கும். லக்கணத்தை ராகு பார்க்கறதுனால உங்களுக்கு பூமி மனை யோகம் உண்டு, உங்கள் பேரில் டாக்குமெண்ட் சொத்துக்கள் இருக்கும். இங்கே மற்ற கிரகங்களுடைய தொடர்புகளை நீங்கள் பார்த்துக்கிட்டே வரணும். வேற கிரகத்துடைய தொடர்பு வரும்பொழுது அதில் மாற்றி அமைக்கணும்.
ம்.
இது பாரு, பெட்டிஷன் வர்றது, வீண் வதந்தி வர்றது, இதெல்லாம் அந்த பதினோராம் இடத்து ராகுனால வரும்.
ம்.
கூடா நட்புக்கு கவனம் கவனம் கவனம்.
கூடா நட்பு கேடாய் முடியும்.
ஆமா, இங்க வந்து புகழ்ச்சிக்கு மயங்கி கெட்டு போறது பதினோராம் இடம்.
ம். உங்களை மாதிரி நல்லவங்கள உங்களை மாதிரி நல்லவங்களை பார்த்ததே இல்லைன்னு அள்ளி கொடுத்துருவாங்க போல தெரியுது.
யாரா ஐயோ புகழ்ச்சிக்கு மயங்கி கூட வச்சு நிறைய பாதிப்பு வந்து. அப்ப இந்த இடத்துல நம்ம உஷாரா இருக்கணும். இது நம்ம சொன்னாலும் அங்க கேட்காது. வெளியூர்ல அவுட்டர்ல ஹில்ஸ் ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரிச்சொல் இருக்கும், சித்தர் அருள் இருக்கும். பதினோராம் இடத்துல குறி சொல்றதை விரும்புறது, சாமி ஆடுறதை விரும்புற அந்த இடத்துங்களை நிறைய விரும்பி போறவங்களுக்கு பதினொன்று ராகு இருக்கும்.
ம். இல்லை அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அப்படி இருப்பாங்க.
இல்லை யாராவது ஒரு ஆளும் கட்டியிருப்பாங்க, அங்கங்க இருக்கும். பஞ்சாங்கம் படிக்கிற வீட்டுகளில் பதினொன்று ராகு இருக்கும். எங்க அப்பா படிச்சார், தாத்தா படிச்சாரு, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இது பதினோராம் இடத்துல ராகு. ஒரு தடவை கட்டாயம் தோல்வியாதி வரும்.
ம். ஒரு தடவை தான்.
ஒரு தடவை ஒரு சின்ன ஸ்கின் வரும் லாபஸ்தானத்தில். அது வந்த பிறகு பாருங்க ஏற்றம் இருக்கான்னு. ஆமாம்,
ம். ம்.
ம், ம்.
எப்படி?
ஏற்றம் இருக்கானா? ஆமாம் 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 அண்ணாச்சி, நான் சில விஷயங்கள் பார்த்துருக்கேன்.
ம் ஆமாம் சார்.
சிகப்பாக இருக்கிற கொஞ்சம் கருப்பானார்னா முன்னேறுவார்.
அந்த நிறம் மாறிடுச்சு சார், ஸ்கின் வந்து ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் வந்துச்சு.
நான் நான் சிவன். ஆமாம்,
சிலர் பாருங்க ரொம்ப டவுன் ஆகி அதுக்கப்புறம் மேலே வருவாங்க. ஒரு ஆள் வழக்கு சந்திச்ச பிறகு மேலே வருவாங்க.
பதினொன்று ராகவா அண்ணாச்சி.
ஆமா, ஒரு வழக்கு சந்திச்ச பிறகு அதுக்கப்புறம் ஏற்றமான ஆமங்கம்மா.
ம்
இதெல்லாம் பாருங்க, பதினொன்னு லாபஸ்தானத்துல ராகு பாவி. நான் சொல்ல புரியுதா சார்? பேராசையில ஏமாந்தோ அல்லது ஒரு ஏதோ ஒரு அவச்சொல் வந்து அதுக்கப்புறம் பெரிய ஆளுனால ஆமாங்க. டோட்டலா இது வந்து வின் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு பதினோராம் இடத்துல.
ம் ம் ம்
இதுல அச்சப்படவே வேண்டியதில்லை. பதினொன்னில் ராகு இருக்கலாம்.
ம். இதோட சேர்த்து சில கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
உதாரணத்துக்கு சூரியன் இருக்கு. சூரியனோட ராகு இருந்தா எப்படி இருக்குன்னு வச்சு.
சூரியன் அங்க இப்ப பதினோராம் இடத்துல ராகு இருக்கு. சூரியன் இருந்தா சூரியனுக்கான குணங்களும் இருக்கும், ராகுக்கான குணங்களும் இருக்கும். இந்த திசை வரும்போது அது இருக்கு, அந்த திசை அது ஒன்று இருக்கும். அப்ப இந்த ராகோட சூரியன் சேரும்போது இன்னும் பதவிகள்ல உயர்வு இருக்கும், வம்சாவளி குணங்கள் அங்க ஓங்கி இருக்கும்.
ம் ம்.
பதினொன்னுல ராகு இருந்தா கேது எங்க இருப்பாரு? அஞ்சுல உட்காந்து.
அஞ்சுல இருக்கு. ம்
அப்ப குழந்தை விஷயத்துல ஒரு சின்ன கவ கவலைகள் இருக்கும், அல்லது குழந்தைகள் இடம் மாதிரி இருக்கும், ஒரு கருச்சிதைவு இருக்கும், இப்படி வேணா இருக்கும். ஆனா யோக பலனை குறைக்காது.
ம். இப்போ சந்திரனோட ராகு இருந்துச்சுன்னா அண்ணாச்சி பதினொன்றுல.
அது இருக்கலாம். சூரியன் சந்திரனோட ராகு இருந்தா கிரகண தோஷம் நடக்க வேண்டியதில்லை. அந்த உறவுகள் சந்திரன் சூரியன் சந்திரன் இந்த மாதிரி கிரகங்களோட அங்க இருக்கிற போது அவங்களுக்கு இந்த அரசு தொடர்புல அரசியல் தொடர்புல வந்து ஒரு மேலோங்கி இருப்பாங்க.
ம் ம்
அங்க வேற யாரும் வேணாலும் இருக்கலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ராகு உண்டான வேலை செஞ்சிடும்.
ம்
இந்த சனி சேரும் பொழுது மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஹெல்த் ரீதியா.
ம். அதான் தான் கேட்க வந்தேன். அதான் கேட்க வந்தேன். பதினொன்றுல சனி ராகு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி இருக்கும்?
நம்ம வந்து அது ஹெல்த் ரீதியா தொந்தரவு வரும்.
ம்
வேற ஒன்று யோகத்தை குறைக்காது.
ம்
ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் ஒன்றுக்கு பட்டது. உடல் நலத்தில் மட்டும் கவனமா இருக்கணும்.
ம். கீழே உறவுகள் சனியை கேட்டீங்க, எங்கள் குருவில் கூட ராகு இருக்குன்னு கேட்பாங்க.
இல்ல அது வந்து சுபர்கள் இருக்கலாம், தவறு இல்லை.
ம்
நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் கூட அதை போட்டுக்கலாம். இந்த பதினொன்னுல ராகு கூட யார் இருந்தாலும் சரி இல்லாட்டும் சரி இந்த பலன் வந்து மாறாது.
ம் ம்
பாவி இருக்கும்போது இப்ப பதினொன்னுல சனி இருக்குன்னு வைங்க, ஹெல்த்தை தான் பார்த்துக்கணும்.
ம்
மூத்த உறவு சித்தப்பா ஹெல்த் இதை கொஞ்சம் கவனிச்சுக்கோ, இவ்வளவுதான்.
ம் ம்
ஆனா பதினோராம் இடத்துல ரெண்டு பாவி இருந்துச்சுன்னா யோக பலன் இருக்கு, ஒரு பொருளாதார முன்னேற்றம், அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், பதவி உயர்வுலாம் தாறுமாறா இருக்கும்.
ம்
ரெண்டு பாவி சேர்ந்தாலும் இந்த jathagam சிறப்பு தான் சார். அவங்க கஷ்டமும் ஒரு பக்கம் பட்டிருப்பாங்க, யோகத்தையும் அடைஞ்சிருப்பாங்க.
ம் ம் ம்
ரெண்டு பாவி இருக்கு, சிரமம், அதுக்கு அதுக்கான மைனஸ் பாயிண்ட், அதுக்கான சில சிரமங்களை சந்திச்சிருப்பாங்க, அந்த உறவு ரீதியா சந்திச்சிருப்பாங்க. ஆனா அதிர்ஷ்டம்ங்கிறது அங்க இருக்கும். நீங்க ரெண்டு பாவி சேர்ந்தவங்க எல்லாம் பாருங்க, நல்ல உச்சத்துக்கு வந்துருவாங்க.
ம் ம் ம்
நான் எதிர்பார்க்க அளவுக்கு வந்துட்டேன் சார்.
ம். ரெண்டு சுபர் சேர்ந்து இருக்கிறத விட ரெண்டு பாவி சேர்ந்து இருக்கிறப்ப இன்னும் கூடுதல்
ஆமா, ரெண்டு பாவி சேரும் கெட்டவங்க சேரும் பொழுது நான் சொல்ல புரியுதா?
புரியுது அண்ணாச்சி.
ஏன்னா உங்களுக்கு கெட்ட கிரகங்கள் தான் ராஜயோகம் தருது, சுபர்கள் யோகம் மட்டும் தருது.
ம் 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 ம். அது விபரீத ராஜயோகத்தை கூட சில நேரத்தில் கொடுத்துருது.
அது ஆறு எட்டு பன்னெண்டு கெட்ட ஆதிபத்தியம் தானே.
ஆ. ம்.
கெட்ட ஆதிபத்தியம் கெட்ட கிரகங்கள் தான். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம், நீச்சம் பெற்ற கிரகம் நீச்சபங்க ராஜயோகம். ஆறு எட்டு பன்னெண்டு துர்ஸ்தானவர்கள் விபரீத ராஜயோகம். இப்ப ராஜயோகம் தர்றது பூரா பாவிகள் தானே.
ஆமா ஆமா ஆமா. ம்
கஷ்டத்தையும் கொடுக்குறான், யோகத்தையும் கொடுக்குறான்.
நிச்சயமா அண்ணாச்சி.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுச்சு.
அப்ப பதினொன்னுல ராகு சூப்பரா இல்லையா?
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். அண்ணாச்சி ஒரு சில நூல்கள் நான் படிச்சப்போ, ஜாதக நூல்கள் படிச்சப்போ, இல்லை நம்ம மொபைலில் பார்க்குறப்பயோ, இல்லை வாட்ஸ்அப்பில் பார்க்குறப்பயோ, அது இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் பார்க்குறப்ப கூட சொல்லுவாங்க, பதினொன்று ராகு இருந்தால் மாந்திரிகத்தின் மீது ஒரு ஆசை வரும்ன்றாங்களே, அது உண்மையா அண்ணாச்சி?
இப்ப இந்த ராகு அங்க இருந்தா அந்த ஒன்பதாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளும். அப்ப பதினோராம் இடத்து ராகு அங்க ஒன்பதாம் தொடர்பு பொழுது மாந்திரிகம்ங்கிறது என்னது? ஒரு பேரா, இதை செஞ்சுட்டா நம்ம சீக்கிரம் கிடைச்சிருங்கிற எண்ணம்.
ம். அதான் நீங்கள் முதல்ல சொன்னீங்களே பேராசை கூடாது, அதுக்கான எந்த எட்ஜுக்கு வேணா போகிறது.
ஆமா, நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இதை செஞ்சா அது நடந்துருமாங்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபாடு வரும். அதான் சொன்னேன், இவங்க எந்த மத கோயில்களுக்கும் போவாங்க.
ம்.
அந்த மாந்திரிகம் இதுல வந்து வேற கிரகத்தோட இணைவை பார்க்கணும். இப்ப சனி சேர்க்கை வேற ஏதாவது ஒரு பாவக்கோள் சேர்க்கை இருந்துச்சுன்னா இவங்களுக்கு அந்த சிந்தனை என்ன செய்யும், நம்ம அதை செஞ்சா என்ன அப்படிங்கிற.
அடிக்கடி வந்துகிட்டு இருக்கோம். ம்.
சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாந்திரிக பயமும் இருக்கும். எனக்கு யாரும் எதுவும் செஞ்சுட்டாங்களா சார்,
ஆமாம், திடீர் திடீர்னு கேட்பாங்க நிறைய பேர்.
எனக்கு யாரும் எதிரி எதுவும் செஞ்சுட்டாங்களா சார் அப்படிங்கிற பயமும் இங்க இருக்கும்.
ம். ம்.
அது ஒரு வரத்தான் செய்யும்.
ம். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் அச்சப்பட தேவையில்லை.
அதுல அதெல்லாம் அச்சப்பட தேவையில்லை. இவங்க இந்த பெண் தெய்வம் கூட இருக்கும் சார்.
பதினொன்று.
காளி துர்க்கை வழிபடலாம். அதுக்கப்புறம் அந்த பெண் தெய்வத்துல காளி துர்க்கை நல்லா பார்த்துக்கணும். சர்ப்ப வழிபாடு, இந்த புத்து கோயில் வழிபடுறாங்களா, அது மரத்துக்கு கீழே துணியை கட்டி கல்லை வச்சு கும்பிடுறது, உருவமில்லாத தெய்வங்களை வழிபடுறவங்கள இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். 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 ம்.
எப்படி?
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, இடிமின்னலுக்கு இடிமின்னல் இருக்குல்ல, அதுல சில பேர் ரொம்ப அச்சப்படுவாங்க, ஒரு சிலர் அதை பார்த்து ரசிப்பாங்க.
ம். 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 ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே இருப்பாங்க.
ஆமா, இது அந்த கிரக இணைவை பொறுத்து சொல்லணும்.
ம். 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 ம்.
எப்படி எந்த விஷயத்த ஆழமா திங்க் பண்றாங்களோ அது நைட்டே மைண்ட்ல அது ஒர்க் அவுட் ஆகும்.
கிரக இணைவு.
இது சேட்டலைட் இருந்து விஷயம் கிடைக்குங்க பாருங்க.
ஓ, இந்த கனவுல வருதுன்றாங்க.
அது மாதிரி இந்த ராகு பதினோராம் இடத்து ராகுக்கு அந்த இதெல்லாம் இருக்கும்.
ம்.
பயங்கர ஏன்னா எங்க தா இறந்து போன தாத்தா கண்ணுக்கு வந்தாரு, என் கனவுல அது சொல்லுச்சு, எனக்கு மைண்ட்ல இன்ட்யூஷன் ஆச்சுங்கிறதெல்லாம் இங்க இருக்கும். நிறைய ஜோதிடர்களுக்கெல்லாம் பதினொன்னுல ராகு இருக்கிற ஜோதிடர்கள்லாம் ரொம்ப சூப்பரா இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கு பாயிண்ட் அவன் எடுக்கிற பாயிண்டே வித்தியாசமா இருக்கும்.
ம்.
ஒரு அதிகாரியா இருப்பாருன்னு வைங்க, அவர் பாருங்க சாதா டக்குன்னு மேல வந்து நிர்வாகத்துல பின்னி எடுத்துக்கிட்டு இருப்பாரு.
ம்.
அந்த கமாண்டிங்ல இதெல்லாம் நிறைய சொல்லலாம் சார்.
ஆ.
மொத்தத்துல பதினோராம் இடத்து Rahu super super super.
Super அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.